1990ஆம் ஆண்டு மார்ச் 18. பாஸ்டன் நகரம் செயின்ட் பேட்ரிக்ஸ் டே கொண்டாட்டத்தில் மூழ்கியிருந்தது. தெருக்களில் பச்சை நிற உடைகளும் ஆரவாரமும் நிறைந்திருந்தன. ஆனால் இசபெல்லா ஸ்டீவர்ட் கார்ட்னர் மியூசியத்தின் உள்ளே இரவு 1 மணி அளவில் நிசப்தம் மட்டுமே அரசனாக இருந்தது. ரிச் அபத், 23 வயதான இளம் காவலாளி, தன் மேசையில் சலிப்புடன் அமர்ந்திருந்தான். அவனுக்கும் அவனுடைய சக காவலாளிக்கும் அது மைசு ஒரு இரவு. சரியாக இரவு 1:24. மியூசியத்தின் பக்கவாட்டு வாசலிலிருந்த இன்டர்காம் ஒலித்தது. ரிச் திரையை பார்த்தான். வெளியே இரண்டு போலீஸ் அதிகாரிகள் குளிரில் நின்று கொண்டிருந்தனர். அவர்களின் சீருடைகள் கனகச்சிதமாக இருந்தன. பாஸ்டன் போலீஸ். ஒரு அதிகாரியின் குரல் இன்டர்காமில் கரகரத்தது. மியூசியத்தை சுற்றி ஏதோ சலசலப்பு நடப்பதாக புகார் வந்துள்ளது. நாங்கள் உள்ளே வந்து சரிபார்க்க வேண்டும். ரிச்சின் மனதில் ஒரு நொடி தயக்கம். மியூசியத்தின் விதிமுறை மிக தெளிவானது. யார் வந்தாலும் எது சொன்னாலும் அனுமதியின்றி கதவை திறக்கக்கூடாது. ஆனால் வெளியே நிற்பது போலீஸ். ஏதாவது ஆபத்து என்றால்? அவன் கதவை திறக்க மறுத்தால் அது பெரிய பிரச்சனையாகிவிடும். சரி ஆஃபீசர் என்றபடி பஸ் பட்டனை அழுத்தினான் ரிச். அந்த கதவு திறந்த சத்தம் சரித்திரத்தின் மிகப்பெரிய கலை கொள்ளைக்கு திறக்கப்பட்ட வாசலாக மாறுமென்று அவனுக்கு தெரியாது. உள்ளே வந்த இரண்டு அதிகாரிகளும் நேராக ரிச்சின் மேசைக்கு வந்தனர். அவர்கள் அமைதியாக இருந்தனர். உங்களை நாங்கள் அடையாளம் காண வேண்டும் என்று ஒருவன் கூற, ரிச் தன் இடத்திலிருந்து எழுந்தான். அடுத்த கணம் எல்லாம் தலைகீழாக மாறியது. உனக்கு ஒரு வாரண்ட் இருக்கிறது என்று கூறிய அதிகாரி ரிச்சை சுவரோடு சாய்த்து தள்ளினான். அவன் காவல்துறை அதிகாரி இல்லை என்பது அவனது பிடியிலேயே தெரிந்தது. அடுத்த சில நொடிகளில் ரிச்சும் அவனுடைய சக காவலாளியும் தரையில் கைகள் கட்டப்பட்டு கிடந்தனர். உங்களை நாங்கள் காயப்படுத்தப் போவதில்லை என்று ஒரு திருடன் அமைதியாக சொன்னான். ஆனால் நீங்கள் சத்தம் போட்டால் நாங்கள் எங்கள் முடிவை மாற்றிக்கொள்வோம். அவர்கள் இருவரையும் மியூசியத்தின் இருண்ட பேஸ்மெண்டிற்கு, அதாவது தரை கீழறைக்கு இழுத்துச் சென்றனர். அங்கே ஒரு பெரிய குழாயில் இருவரையும் டேப் போட்டு இறுக்க கட்டினார்கள். இப்போது கோடிக்கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள அந்த அரண்மனை முழுவதும் அந்த இரண்டு திருடர்களின் கைகளில். அலாரம் சிஸ்டம் இயங்கிக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் அதை போலீசுக்கு தெரிவிக்க வேண்டிய காவலாளிகள் பேஸ்மெண்டில் கட்டப்பட்டு கிடந்தனர். அடுத்த 81 நிமிடங்கள் அந்த மியூசியத்தின் சரித்திரத்திலே கருப்பு நிமிடங்கள். அவர்கள் அவசரப்படவில்லை. அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பது தெளிவாக தெரிந்தது. அவர்கள் நேராக டச்சு அறைக்குச் சென்றனர். அங்கே உலகின் விலைமதிப்பற்ற ஓவியங்களில் ஒன்று இருந்தது, வெர்மியரின் தி கான்சர்ட். அவர்கள் அதை சுவரிலிருந்து இறக்கினார்கள்.
பின்பு அவர்கள் செய்ததுதான் கொடூரமான செயல். அவர்கள் அந்த ஓவியங்களை ஃப்ரேம்களிலிருந்து அகற்றவில்லை. ஒரு கூர்மையான கத்தியை எடுத்து சர்க் என்ற ஒலியுடன் கேன்வாஸை அதன் சட்டத்திலிருந்து கிழித்து வெட்டி எடுத்தனர். அந்த சத்தம் ஒரு கலை படுகொலையின் சத்தம். அடுத்து ரெம்பிராண்டின் ஒரே கடல் ஓவியமான The Storm on the Sea of கலிலியும் அதே வழியில் கிழிக்கப்பட்டது. அவர்கள் மொத்தம் 13 கலை பொக்கிஷங்களை தேர்ந்தெடுத்து திருடினர். ஆனால் மர்மம் அத்துடன் முடியவில்லை. அவர்கள் திருடிய ஓவியங்களுக்கு அருகிலேயே அவற்றை விட பல மடங்கு மதிப்புள்ள டைட்டியன் ஓவியம் கம்பீரமாக தொங்கிக் கொண்டிருந்தது. அதை அவர்கள் தொடக்கூட இல்லை. ஏன்? சரியாக 81 நிமிடங்கள் கழித்து அந்த இரண்டு மர்ம நபர்களும் வந்த வழியே வெளியேறினர். அவர்கள் கைகளில் சுருட்டப்பட்ட வெட்டப்பட்ட $500 மில்லியன் மதிப்புள்ள சரித்திரம் இருந்தது. மறுநாள் காலை புதிய ஷிஃப்ட் காவலாளிகள் வந்து கதவை தட்டினர். பதிலில்லை. கதவை உடைத்து உள்ளே சென்றபோது அவர்கள் கண்ட காட்சி அதிர்ச்சியூட்டியது. மியூசியத்தின் சுவர்களில் ஓவியங்கள் இருந்த இடத்தில் இப்போது வெற்று ஃப்ரேம்கள் மட்டும் அனாதையாக தொங்கிக் கொண்டிருந்தன. பேஸ்மெண்டில் கட்டப்பட்ட நிலையில் காவலாளிகள் உயிருடன் மீட்கப்பட்டனர். பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. FBI இன்று வரை தேடிக் கொண்டிருக்கிறது. மாஃபியா கும்பல்கள், சர்வதேச திருடர்கள் என பலரையும் விசாரித்துவிட்டனர். ஆனால் அந்த 13 ஓவியங்களில் ஒன்று கூட கிடைக்கவில்லை. இன்றும் நீங்கள் அந்த இசபெல்லா ஸ்டீவர்ட் கார்ட்னர் மியூசியத்திற்குச் சென்றால் அந்த டச்சு அறையில் அந்த வெற்று ஃப்ரேம்கள் அப்படியே தொங்குவதை பார்க்கலாம். திருடப்பட்ட அந்த பொக்கிஷங்கள் ஒரு நாள் திரும்ப வரும் என்ற நம்பிக்கையிலும் அந்த 81 நிமிடம் மர்மத்தின் நினைவாகவும் அது.